ஒரு சில மாவட்டத்தில் பரவலாக நமக்கு மழை பெய்ய தொடங்கியிருக்கு. அது எந்தெந்த மாவட்டத்தில் மழை பதிவாகிட்டு இருக்கு அப்படின்னு தான் நம்ம தகவல் பார்த்துட்டு இருக்கிறோம். ஏன்னா சில இடங்களில் கனமழை பெய்தாலும் சில இடங்களில் மிக கனமழைக்கான வாய்ப்புகள் வரக்கூடிய நாட்கள்லையும் வரப்போகிறது. அது எந்தெந்த நாட்களில் இந்த எச்சரிக்கை காத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற தகவல் மிக தெளிவாக நம்ம பார்க்கலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் வேகமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக் பண்ணலன்னா உடனே லைக் பண்ணி பாருங்க. இனி வரக்கூடிய நாட்களில் தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை அப்படிங்கிறது கண்டிப்பாக தீவிரமடையும். ஏதோ பகல் நேரங்கள் வெயில் வருகிறது, இரவு நேரங்களில் பனி பொழிகிறதுன்னு மட்டும் நினைக்காதீங்க. கண்டிப்பாக கடலோர மாவட்டத்தில் படிப்படியாக மிதமான மழை பெய்ய தொடங்கி அதன் பிறகு கனமழை அப்படிங்கிறது கொட்டி தீர்க்க போகிறது. அதனால் வடகிழக்கு பருவமழை இனி வரக்கூடிய நாட்கள் ஜனவரி மாதங்களிலும் மிக தீவிரமான ஒரு பருவமழையை நம்ம பார்க்க போகிறோம். படிப்படியாக தமிழக கடலோர மாவட்டங்களில் மிதமான மழையாக பதிவாக தொடங்கி பின்னர் கனமழை அப்படிங்கிறது வெளுத்து வாங்கும். இதில் உதாரணமாக இப்போ நாகை, தஞ்சை, திருவாரூர், புதுக்கோட்டை, திருநெல்வேலி, ராமநாதபுரம், தூத்துக்குடி போன்ற மாவட்டத்தில் முதலாவதாக நமக்கு மிதமான மழை அப்படிங்கிறது கணிசமாக பெய்ய தொடங்கும். அதுக்கப்புறம் படிப்படியாக வரும் நாட்களில் கனமழை தீவிரமாகி பின்னர் மிக கனமழை மற்றும் அதி கனமழையினுடைய தீவிரம் ஜனவரி 4ஆம் தேதியிலிருந்து 10ஆம் தேதிகளுக்குள்ளாக ஒரு சில மாவட்டங்களில் மழை பொழிவு தீவிரமடையும். அதில் குறிப்பாக டெல்டா மாவட்டத்திற்கு தான் இந்த முறை அதிக மழை வாய்ப்புகள் எதிர்பார்க்கப்படுது. மற்ற மாவட்டங்களை ஒப்பிடும்போது டெல்டா மாவட்டத்துக்கு நல்ல ஒரு அதிக மழை வாய்ப்புகள் ஜனவரி மாதத்தில் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா இதுவரைக்கும் நமக்கு வந்து வடக்கையும் தெற்கையும் நல்ல ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. ஆனால் டெல்டா மாவட்டத்திற்கும் சரியாக மழை வரலன்னு சொல்லியிருந்தீங்க. நிச்சயமாக டெல்டா மாவட்டத்தில் படிப்படியாக இனி வரும் நாட்களில் நல்ல ஒரு தீவிர மழை பொழிவுகள் பல இடங்களிலும் தொடர்ந்து எதிர்பார்க்கலாம். டெல்டா மற்றும் தென் தமிழக மாவட்டங்கள் நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை, திருச்சி, புதுக்கோட்டை, தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், கன்னியாகுமரி, மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை போன்ற மாவட்டத்தில் முதலாவதாக தற்பொழுது மிதமான மழை அப்படிங்கிறது பெய்ய தொடங்கும். அதன் பிறகு படிப்படியாக சற்று கனமழை அப்படிங்கிறது அதிகரிக்க ஆரம்பித்துவிடும். அப்போ நமக்கு அந்த மிக கனமழையினுடைய தீவிரம் ஜனவரி 4ஆம் தேதியிலிருந்து 10ஆம் தேதிகளுக்குள்ளாக டெல்டா மாவட்டத்திற்கு மழை பொழிவுகள் அதிகரிக்கும் என எதிர்பார்ப்புகள் இருக்கிறது. டிசம்பர் இறுதியில நமக்கு மழை பெய்ய தொடங்கியிருக்கு. இது மேலும் படிப்படியாக இன்னும் மற்ற மாவட்டத்திற்கும் மழை தீவிரமடையும். தென் தமிழக மாவட்டங்களிலும் விட்டு விட்டு மழை பொழிவுகள் எதிர்பாருங்க. ஏற்கனவே திருநெல்வேலி போன்ற மாவட்டங்களில் மழை தொடங்கியிருக்கு. இனி அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் பரவலாக நமக்கு மழை பெய்யும். வட தமிழக கடலோர மாவட்டங்கள், அதாவது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் வானம் ஓரளவு மேகமூட்டமாகவும் ஜனவரி முதல் வாரத்திலிருந்து மிதமான மழையினுடைய தீவிரம் கணிசமாக இந்த பகுதிகளில் அதிகரிக்க தொடங்கும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசி போன்ற பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமாகவும் அடுத்து வரக்கூடிய நாட்களில் மிதமான மழை பொழிவுகள் தொடர்ந்து பதிவாகும். சில இடங்களில் கனமழை மட்டும் ஆங்காங்கே எதிர்பார்க்கலாம்.
கடந்த 24 மணி நேரத்தில் தமிழ்நாட்டில் எவ்வளவு மழை பதிவாகியிருக்கு அப்படிங்கிற நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறோம். திருநெல்வேலி 5 சென்டிமீட்டர் மழையும், ராமநாதபுரத்தில் 2 சென்டிமீட்டர் மழையும், நாகப்பட்டினத்தில் 1 சென்டிமீட்டர் மழையுமாக பதிவாகியிருக்கிறது. அடுத்து வரக்கூடிய நாட்களில் தொடர்ச்சியாக இந்த மழை பொழிவுகள் தமிழ்நாட்டில் அதிகரித்து சில இடங்களில் கனமழை அப்படிங்கிறது தீவிரமாக தொடங்கி பின்னர் நல்ல ஒரு மிக கனமழையினுடைய தீவிரம் சொல்லப்பட்ட தேதிகளை எதிர்பார்க்கலாம். தற்போதைய அதாவது நேற்றைய நிலவரப்படி நமக்கு இந்த மிதமானதிலிருந்து கனமழைங்கிறது பெய்ய தொடங்கியிருக்கு. வரக்கூடிய நாட்களிலும் இன்னும் பல்வேறு மாவட்டத்தில் கண்டிப்பாக பதிவாகும். லைக் பண்ணாதவங்க வேகமாக லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க நண்பர்களே.